இங்க பார்த்தோம்னா நம்ம காட்டி விட்டு தான் காமிக்கிறாங்க. அப்போ எல்லாருமே புடவை எடுத்துட்டு இருக்கும்போது நம்ம ரம்யா வந்துடுறாங்க. வாமா ரம்யா, எல்லாரும் புடவை பார்த்துட்டு இருக்கோம், வாமா நீயும் உனக்கு பிடிச்ச புடவைய பாரு அப்படின்னதும் ரம்யாவும் கூடவே உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப பார்த்தோம்னா நம்ம தீபா வந்து நம்ம அபிராமி கிட்ட சொல்றாங்க, அத்தை எனக்கு கல்யாண புடவைய என் ஹஸ்பண்டே எடுக்கட்டும் அத்தை அப்படின்னதும், அது எப்படி தீபா, உனக்கு பிடிச்ச புடவை உனக்கு தானே தெரியும், அதனால நீ தானே எடுக்கணும் அப்படின்னதும், இல்லக்கா எனக்கு ப்ளூ கலர் புடவை தான் ரொம்ப பிடிக்கும், அதனால எந்த கலர் புடவை எனக்கு பிடிக்கும்னு என் ஹஸ்பண்டுக்கு தெரியும், அதனால அவர் கரெக்டா செலக்ட் பண்ணுவாரு அப்படின்னதும், ஓஹோ பரவாயில்லையே, உன் ஹஸ்பண்ட் வந்து நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு தீபா, சரி இதை வச்சுக்கொண்டு ஒரு போட்டி வைக்கலாமா அப்படின்னு ரம்யா கேக்குறாங்க. என்ன போட்டி அப்படின்னு நம்ம மீனாட்சி கேக்குறாங்க. இங்க பாருங்க, இப்போ அவங்க அவங்க உங்களுக்கு எந்த கலர் புடவை பிடிக்கும்னு சொல்லுங்க, அதே கலர் புடவைய உங்க ஹஸ்பண்ட் மாதிரி வந்து செலக்ட் பண்ணாங்கன்னா உங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு அர்த்தம் அப்படின்னதும், ஆமா ரம்யா சொல்றது நல்லா தான் இருக்கு, சரி அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு மீனாட்சி வந்து ஃபர்ஸ்ட் நான் ஆனந்துக்கு ஃபோன் பண்றேன் அப்படின்னுட்டு ஆனந்துக்கு ஃபோன் போட்டு அதுக்கு முன்னாடி எல்லார்கிட்டயும் சொல்றாங்க எனக்கு கிரீன் கலர் புடவை தான் பிடிக்கும்னு. அதுக்கப்புறமா ஆனந்துக்கு ஃபோன் போட்டு எங்க எனக்கு பிடிச்ச கலர்ல ஒரு புடவையை வந்து செலக்ட் பண்ணுங்க பார்க்கலாம் அப்படின்னதும் நம்ம ஆனந்த் வந்து எல்லோ கலர் புடவையை வந்து செலக்ட் பண்ணிடுறாங்க. இதனால மீனாட்சி செம காண்டாயிடுறாங்க. எல்லாருமே சிரிச்சிட்டு இருக்காங்க. இப்ப பாருங்க, என் ஹஸ்பண்ட் எனக்கு சரியான புடவையை செலக்ட் பண்ணுவாரு, எனக்கு பிடிச்ச கலர் எல்லோ கலர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அருணுக்கு போன் அடிக்கிறாங்க ஐஸ்வர்யா. அப்ப நம்ம அருண் வந்து இருக்கிற எல்லா புடவைகளும் உன்னை விட அழகா இருக்கு, நான் எதுன்னு செலக்ட் பண்ணுவேன் அப்படின்னதும் நம்ம ஐஸ்வர்யா வந்து செம காண்டாகிறாங்க. அதுக்கப்புறமா ரோங்கா அவரு கலர் சொன்னதும் ஐஸ்வர்யாவும் நொண்டி ஆயிடுது. அவங்களும் செம டென்ஷன் ஆகுறாங்க. என்னம்மா ரெண்டு மருமகங்களோட புருஷன்மாரும் ஒழுங்கா புரிஞ்சு வைக்கல போலயே தீபா, என்னம்மா உன் ஹஸ்பண்ட் ஆச்சும் சரியா செலக்ட் பண்ணிடுவாரா அப்படின்னு அபிராமி கேட்டதும், ஆமா அத்தை இங்க பாருங்க, எனக்கு எந்த கலர் புடவை கட்டினா நல்லா இருக்கும்னு என் ஹஸ்பண்டுக்கு நல்லாவே தெரியும், எனக்கு பிடிச்ச கலர் ப்ளூ கலர் புடவை தான், கண்டிப்பா பாருங்க நான் இப்போ போட்டோ எடுத்து சென்ட் பண்றேன், அவரு செலக்ட் பண்ணுவாரு அப்படின்னுட்டு தீபா வந்து 3 கலர் புடவை வந்து செலக்ட் பண்ணி கார்த்தியோட போனுக்கு அனுப்பி வச்சுட்டு, எங்க நாங்க எல்லாரும் புடவை எடுக்கோம், எனக்கு பிடிச்ச கலர்ல பிடிச்ச புடவையை எடுத்து செலக்ட் பண்ணுங்க அப்படின்னதும் உடனே கார்த்தி வந்து ப்ளூ கலர் அப்படின்னு சொல்லும் போது ப்ளூ கலரா என்னங்க ப்ளூ கலரா அப்படின்னு தீபா ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. இல்லைங்க ப்ளூ கலருக்கு பக்கத்துல இருக்கு இல்லையா அந்த கிரீன் கலர், அந்த புடவை தான் அவங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னதும் தீபா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. அப்போ அபிராமி, ஐயோ என்னம்மா தீபா நீ சொன்னதெல்லாம் பார்த்து கார்த்தியே சரியா சொல்லிடுவான்னு நினைச்சேன், கடைசியில கார்த்தியை சொதப்பிட்டானே. கார்த்தியம் வந்து கிரீன் கலர் புடவையே சொன்னதும் உடனே நம்ம அபிராமி, என்னம்மா இது உனக்கு பிடிச்ச புடவை வந்து ப்ளூ கலர், இது என்னன்னா கார்த்தி கிரீன் கலரை சொல்லிட்டாரு. இல்ல அத்தை எனக்கு கிரீன் கலர் தான் பிடிக்கும், அதான் அவர் சரியா தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு தீபா விட்டு கொடுக்காம பேசுறாங்க. என்ன தீபா இப்போ தானே ப்ளூ கலர் புடவை பிடிக்கும்னு சொன்னேன், இப்போ கதையை பேச்செல்லாம் மாறி சொல்லிட்டு இருக்கே அப்படின்னு மீனாட்சி ஐஸ்வர்யாவும் கலாய்க்கிறாங்க. அதெல்லாம் இல்ல எனக்கு கிரீன் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி தீபா வந்து சமாளிச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா எல்லாருமே வந்து புடவை வந்து செலக்ட் பண்ணிடுறாங்க. அப்ப நம்ம மைட்லி வந்து வேணும்னே ஐயோ எல்லாரும் புடவை செலக்ட் பண்ணிட்டாங்க, ஆனா ரம்யாவுக்கு செலக்ட் பண்ணதான் ஆளே இல்ல பாவம் அப்படின்னு கலாய்ச்சதும் ரம்யா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. ஃபீல் பண்ணாதமா ரம்யா, இன்னும் கொஞ்ச நாள் தானே உனக்கு கல்யாணம் ஆயிடும், அதுக்குள்ள உன் ஹஸ்பண்டே உனக்கு நல்ல புடவையா செலக்ட் பண்ணி கொடுப்பாரு அப்படின்னதும் அதுக்கு எதுக்கு ஆண்டி கல்யாணம் வரைக்கும் வெயிட் பண்ணணும், அதான் நான் வந்துட்டேன்ல அப்படின்னு ரமேஷ் வந்து மாசா வராங்க. இதை பார்த்து ரம்யா செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. யோ நல்ல புடவையா என் புள்ளிமானுக்கு எடுத்து போடியா அப்படின்னதும் அங்க இருக்கிறவங்களும் நல்ல புடவையா எடுத்து எடுத்து போடுறாங்க. ஐயோ என் தங்க மயிலுக்கு முன்னாடி எல்லா புடவையோட கலரும் எனக்கு கம்மியா தெரியுதே, நான் எதை செலக்ட் பண்ணுவேன் ஒன்னும் புரியலையே அப்படின்னு தவிச்சிட்டு இருக்காங்க ரமேஷ். அப்போ பார்த்தோம்னா பிங்க் கலர் புடவையில புள்ளி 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 புள்ளியா இருக்கு. ஸோ அதை எடுத்து இந்த புடவை தான் என் புள்ளிமானுக்கு ஏற்ற புடவை அப்படின்னதும் எல்லாரும் விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. இங்க பாரு ரமி, உனக்கு இந்த புடவை பிடிச்சிருக்கா அப்படின்னதும் ரம்யாவும் வேற வழி இல்லாம இந்த புடவை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம அபிராமி என்னப்பா இருந்து சாப்பிட்டுட்டு போகலாம் இரு அப்படின்னதும் ஆண்டி ஏன் ரமிக்கு புடவை செலக்ட் பண்ணதே எனக்கு சாப்பிட்ட மாதிரி தான் இருக்கு ஆண்டி, நான் இன்னொரு நாள் சாப்பிட்றேன் அப்படின்னுட்டு நம்ம ரமேஷ் அங்கிருந்து போனதும் பைத்தியம் பைத்தியம் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கு பாரு அப்படின்னு நம்ம ரம்யா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இங்க பார்த்தோம்னா அபிராமி மைக்கேல் தீபா கிட்டே சரிமா முகூர்த்த புடவையை கொண்டு போய் ரெண்டு பேரும் கோயில்ல அம்மன் பாதத்துல வச்சு கும்பிட்டுட்டு வாங்க அப்படின்னதும் மைக்கிலும் தீபாவும் அங்கிருந்து கிளம்பினதும் இந்த பக்கம் ரம்யா செம காண்டில வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ஐஸ்வர்யா வராங்க. என்ன ரம்யா கோவமா இருக்க, நீ கார்த்தியா அடையணும்னு தானே ஆசைப்பட்டு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்க அப்படின்னதும் ஏய் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு ரம்யா சத்தம் போடுறாங்க. இங்க பாரு, நீ இல்லைன்னு சொன்னாலும் எனக்கு எல்லாமே தெரியும், ஆனா இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் இருக்கு, அது என்ன ஏதுன்னு சொல்ற கேளு. அந்த ஜானகி தர்மலிங்கமும் அபிராமியத்தை களத்துல தாலி ஏறினா அடுத்த நொடியே தீபாவோட களத்துல தாலி ஏறினா அடுத்த நொடியே அபிராமி அத்தையோட உயிர் போயிடும்னு சொன்னாங்க. இதை கேட்டுட்டு போய் நானும் தீபா கிட்ட சொன்னேன். தீபா அபிராமி கிட்ட இந்த விஷயத்தை கேட்டதும் எல்லாருமே கடைசியில என்ன அசிங்கப்படுத்திட்டாங்க, இப்படி ஒரு விஷயம் நடக்கலன்னு. ஆனா உனக்கு ஒரு நல்ல ட்ரம் கார்டு கிடைச்சிருக்கு, இதை யூஸ் பண்ணி எப்படியாச்சும் கல்யாணத்தை நிறுத்துற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அங்கிருந்து கிளம்பினதும் ஆஹா ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இது நான் விடமாட்டேங்கிற மாதிரி ரம்யா அந்த இடத்துல வில்லத்தனமா யோசிக்கிறாங்க. இதே டைம் நம்ம மைத்லியும் தீபாவும் கோவிலுக்கு போயிட்டு வராங்க. அப்படின்னு பார்த்து கோவில இருந்து நம்ம ரியா வராங்க. ஏய் நீ எப்படி ஜெயில இருந்து வந்த? திறந்து விட்டாங்க வந்தா அப்படின்னு ரியா வந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன தீபா உனக்கு கல்யாணமாமே? ஆமா அக்காவெல்லாம் கூப்பிட மாட்டேன் அப்படின்னு கேக்குறாங்க. இச்சி யாருக்கு யாரடி அக்கா அப்படின்னு தீபா கேக்குறாங்க. இங்க பாரு, நான் அந்த மீனாட்சி மாதிரி உனக்கு அக்கா தான். அந்த மீனாட்சிக்கு எப்படி எல்லாம் அந்த வீட்டுல உரிமை இருக்கோ அதே உரிமை தகுதி எனக்கும் இருக்கு. இங்க பாரு, நான் அந்த வீட்டோட மூத்த மருமகன் அப்படின்னு ரியா சொன்னதும் அடிச்சேனா என்னடி யார் கூட யாரை ஒப்பிட்டு பேசிட்டு இருக்கா, அது கனவுல கூட நடக்காது அப்படின்னு தீபா வந்து சொன்னதும் இங்க பாருடி இன்னும் கொஞ்ச நாளையால அந்த வீட்டுக்கு நான் மருமகளா வந்து இன்னும் ஒண்ணு இல்லைன்னு பண்றேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு ரியா வந்து சவால் விட்டது. ஏ தீபா இவ கூட என்ன பேச்சு வண்டி இருக்கு, வா போகலாம், கண்டிப்பா இவளெல்லாம் வரவே முடியாது அப்படின்னு மைட்லயே அசிங்கப்படுத்திட்டு ரெண்டு பேருமே அங்கிருந்து கிளம்புறாங்க. ஒரு வாட்டி நம்ம அபிராமியோட கேன் பேக்கை திருடிட்டு போனா இல்லையா ரம்யாவோட அந்த ரவுடி, அதே ரவுடி என்ன பண்றான்னா தீபா கையில இருக்கிற புடவை பேக்கை வந்து பறிச்சுட்டு போறான். இதை பார்த்து நம்ம மைத்திலியும் தீபாவும் பதறி அடிச்சு அந்த ரவுடி பின்னாடியே துரத்திட்டு போறாங்க. சோ அங்க பார்த்தோம்னா நம்ம மைத்திலி தீபாவும் விடாம அந்த ரவுடியை துரத்திட்டு போறாங்க. இருந்தாலும் அந்த ரவுடியை புடவையை எடுத்துட்டு போயிடுறான். அங்க பார்த்தோம்னா தீபா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. தீபா என்ன ஆச்சு, நீ இப்போ நீ அழுதுட்டு இருக்க? அக்கா நான் ஆசையா எடுத்த புடவைக்கா இப்படி ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அண்ணி அப்படின்னு சொல்லி தீபா அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாரு தீபா, இந்த புடவை போனா இன்னொரு புடவை, இதுக்கெல்லாமா போய் அழுதுட்டு இருப்பேன். இங்க பாருங்கக்கா, அத்தையெல்லாம் ஆசைப்பட்டு இந்த புடவை வந்து செலக்ட் பண்ணாங்க. என் புருஷன் கூட ஆசையா செலக்ட் பண்ண புடவை இப்படி என் கைவிட்டு போயிடுச்சுக்கா, நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ பயமா இருக்கு அண்ணி அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நம்ம தீபா வந்து மைத்திலி கிட்ட சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாரு, அதெல்லாம் யோசிக்காத தீபா, ஃபர்ஸ்ட் வா நம்ம கிளம்பலாம், இன்னொரு புடவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சமாதானப்படுத்தி நேரா மைத்திலி தீபாவை வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. என்னம்மா ரெண்டு பேரும் நல்லபடியா சாமி கும்பிட்டுட்டீங்களா? ஆமா புடவைங்க தீபா அப்படின்னு கேட்டதும் உடனே மைத்திலி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. இதுகிட்ட அபிராமி எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. என்னம்மா இது, இப்படி ஜாக்கிரதையா இருக்க வேணாமா, இப்படி கை விட்டுட்டீங்களே அப்படின்னதும் உடனே நம்ம மைத்திலி பாவமா வந்ததுல இருந்து அழுதுட்டே இருக்கா அப்படின்னதும், இங்க பாருமா, சரி விடுமா, போனது போகட்டும், அதுக்காக இப்படி எல்லாம் அழுவாங்களா, அது அந்த புடவை போனா என்ன, இன்னொரு புடவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னதும் நம்ம தீபாவும் வந்து இல்லாத எல்லாரும் ஆசையா செலக்ட் பண்ணி கொடுத்தீங்க, அது வந்து கை மீறி போயிடுச்சு, அதுவும் முகூர்த்த புடவை, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னதும், இங்க பாருமா, இதுல பயப்படுறதுக்கு என்னமா இருக்கு, அவன் என்ன ஏதோ ஒண்ணு நினைச்சு அந்த பேக்கை புடுங்கிட்டு போயிருப்பான், ஒரு புடவை இல்லைன்னா இன்னொரு புடவை, அழாத அப்படின்னு சொன்னதும் நம்ம கார்த்தி வந்து ஆமாங்க அழாதீங்க, இன்னொரு புடவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திடுறாங்க. அங்க பார்த்தோம்னா தீபா வந்து மாடியில போய் ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல இருந்து அழுதுட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா அந்த ரவுடி வந்து திருடின புடவையை எடுத்துட்டு வந்து நம்ம ரம்யா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. மேடம் நீங்க சொன்ன மாதிரி திருடிட்டா அப்படின்னதும் சரி, யார் கண்ணிலே பற்றாத, ஆமா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும்னு இருந்தேன், அன்னைக்கு அந்த அபிராமியோட பேக்கை வந்து திருடிட்டு வந்தல, அதுல அவங்களோட போன் இருந்திருக்கு, ஆமா நீ அந்த போனை எடுத்து வச்சிருக்கா தானே அப்படின்னதும், என்ன மேடம் சொல்றீங்க, என்ன போய் இப்படி சந்தேகப்படுறீங்க, அப்படி நான் எடுத்தா கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லிருப்பேன் மேடம், நான் ஒரு போனும் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொன்னதும் ரம்யா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. அட பாவி காத்தி, உன் புத்திசாலித்தனத்தை காமிச்சிட்டு இல்ல, அதை நம்பி நானும் ஏமாந்துட்டேனே அப்படின்னு ரம்யா வந்து செம்ம டென்ஷன் ஆறாங்க. சரி சரி இங்க பாரு, நீங்க யார் கண்டிலே பற்றாம இங்கிருந்து கிளம்பிடு அப்படின்னு சொன்னதும் அந்த ரவுடியை அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. கார்த்தி, உங்க குடும்பமும் நீங்களும் சேர்ந்து செலக்ட் பண்ணி கொடுத்த இந்த முகூர்த்த புடவை எனக்கு சொந்தமானது, அந்த தீபாவுக்கு சொந்தமே கிடையாது அப்படின்னு ரம்யா வந்து வில்லத்தனமா யோசிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா கார்த்தி நம்ம தீபாவுக்கு பிடிச்ச அந்த ப்ளூ கலர் பட்டு புடவையே வாங்கிட்டு நேரா வீட்டுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா தீபா ரொம்ப சோகமா இருக்காங்க. என்ன ஆச்சுங்க, ஏன் இப்படி தனிமையில வந்து இருக்கீங்க? சரி அதெல்லாம் இருக்கட்டும், இந்தாங்க அப்படின்னதும், என்னங்க இது, இத ஃபர்ஸ்ட் பிரிச்சு பாருங்க அப்படின்னதும் தீபா வந்து பிரிச்சு பாக்குறாங்க. பார்த்தா தீபாவுக்கு பிடிச்ச அந்த ப்ளூ கலர் புடவை இருக்கு.
இது பார்த்து தீபா செம ஹாப்பி ஆறாங்க. என்னங்க இது, அது எனக்கு பிடிச்ச கலர்லயே ஒரு பட்டு புடவை வாங்கி வந்திருக்கீங்க. ஆமாங்க, உங்களுக்கு இந்த கலர் தான் பிடிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏற்கனவே முகூர்த்த புடவை தொலைஞ்சு போச்சுன்னு சோகமா இருக்கீங்க, அதான் உங்களுக்கு பிடிச்ச கலர்லயே முகூர்த்த புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னதும் தீபா ரொம்ப சந்தோஷப்பட்டு கார்த்தியை வந்து ஹக் பண்ணி.